எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹேமா. இன்றைக்கான என்ன வேலைவாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, workfromhome தான். வீட்டிலேருந்து வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு. உங்களுக்கு கூகுள் ஷீட் மற்றும் MS_Excel தெரிஞ்சிருந்தால் போதும், இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு மினிமமாக முப்பத்தி மூணாயிரத்துலேருந்து சம்பளம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஏதாவது ஒரு டிகிரி படிச்சிருக்கீங்கன்னா தாராளமாக அப்ளை பண்ணலாம். நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் அப்ளை பண்ணலாம், எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குனாலும் அப்ளை பண்ணலாம். ஸோ என்னென்ன ரோல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேல்ஸும் அதுக்கப்புறம் ட்ரைனிங் அசோசியேட் அப்படிங்கிற ரெண்டு விதமான பதவிக்கு தான் ஆட்கள் எடுக்கிறாங்க. முழுக்க முழுக்க இது workfromhome தான். உங்களுக்கு என்ன கம்பெனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெஷ் பிரின்ஸ் அப்படிங்கிற கம்பெனிலேருந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இதில் இன்சென்டிவும் உங்களுக்கு இருக்குது. இதுக்கான link எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த link மூலயமா நீங்கள் போய் அவங்க கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாமே ஆன்சர் பண்ணி அப்ளை பண்ணினா அடுத்தடுத்து உங்களுக்கு மெயில்ஸ் வரும். ஸோ இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.